பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, ஏன் முத்தழகு, எங்க போனா இவ? ஏன் முத்தழகு?
செவந்தியக்கா, நான் இங்க தான் பின்னாடி தொழுவத்துல இருக்கேன். இதோ வாரேன் இருங்க.
நீ அங்கேயே இருப்புல, நான் அங்கன வாரேன்.
வாங்கக்கா, இப்பதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னடா இன்னும் அக்காவை காணுமேன்னு.
எங்க முத்தழகு, நானும் நேரத்தோட வேலைகளை முடிச்சிட்டு வந்துடலாம்னு பார்த்தா ஒரு ஒரு வேலையும் கையை வச்சா அப்படியே அடுத்தடுத்த வேலைன்னு கொண்டுகிட்டே போயிடுது.
ஆமாக்கா, நான் கூட பாருங்களேன், வீட்டுக்குள்ளேயே வேலைகளை பார்த்துட்டு கறவை மாட்டுக்கு தீவனத்தை போட மறந்துட்டேன். இதோ இப்பதான் ஞாபகத்துக்கு வந்து போடுறேன்.
என்ன உன் மச்சானுக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும்?
அதை ஏன் கேட்குறீங்க போங்க, நேத்திக்கும் இப்படிதான் மறந்து போய் நான் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன்.
பின்ன ஆறுமுகம் இந்த கறவை மாடுகளை நம்பி தான் இருக்கு. பால் உற்பத்தியை பெருக்கி பண்ணைய பெருசாக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கு. நீ என்னடான்னா இப்படி தீவனமே கொடுக்காம அலட்சியமா இருக்கிற.
ஆமா, நீங்க வேற, செலவு தான் ஆகுதே ஒழிய வருமானம் எங்க வருது? இதுல பண்ணைய பெருசாக்குறாராமா?
முத்தழகு, நாம தான் நம்ம பண்ணையில பொருளாதார கணக்கீடுகளை சரிவர பார்க்கணும். எவ்வளவு செலவு செய்யறோம், அதுக்கேத்த வருமானம் வருதா, இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும்.
சரிக்கா, நான் உங்க வழிக்கே வரேன். இந்த பொருளாதார நடவடிக்கைகளை நாம எப்படி கடைபிடிக்கிறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்படி கேளு. கறவை மாடுகளுக்கான பண்ணை பொருளாதாரம் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை பராமரிப்பு பொருளியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எம். பிரபு அவங்க சொல்ல வர்றத கேளு.
இந்தியாவின் பொருளாதாரத்தில், குறிப்பாக கிராமப்புற பொருளாதாரத்தில் கால்நடைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. 2014-15 முதல் 2022-23 வரையான காலகட்டத்தில் கால்நடைத்துறையின் ஆண்டு வளர்ச்சி விகிதமானது 7.38% ஆகும். இதே காலகட்டத்தில் இந்திய விவசாய பொருட்களின் மதிப்பில் கால்நடை பொருட்களின் மதிப்பானது 24.32% 30.38% உயர்ந்தது.
2022-23 ஆண்டில் இந்திய மொத்த பொருட்களின் மதிப்பில் கால்நடைத்துறையின் பங்கு 4.6%. இந்தியாவில் 192.52 மில்லியன் மாடுகளும், 109.85 மில்லியன் எருமைகளும், 74.26 மில்லியன் செம்மறி ஆடுகளும், 148.88 மில்லியன் வெள்ளாடுகளும், 851.81 மில்லியன் கோழிகளும், 9.06 மில்லியன் பன்றிகளும் உள்ளன. பால் உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தையும், முட்டை உற்பத்தியில் மூன்றாம் இடத்திலும், இறைச்சி உற்பத்தியில் எட்டாவது இடத்திலும் உள்ளது. 2014-15இல் 146 மில்லியன் டன் பால் உற்பத்தி இருந்தது. 2022-23இல் 230.58 மில்லியன் டன்னாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக தனிநபருக்கு நாளொன்றுக்கு கிடைக்கும் பாலின் அளவானது 2022-23இல் 453 கிராமாக உயர்ந்தது. பால் உற்பத்தியை பொறுத்தவரை இந்தியாவில் பால் உற்பத்தியானது சென்ற ஆண்டை விட 3.83% உயர்ந்துள்ளது. கலப்பின பசுக்களின் சராசரி வருட பால் உற்பத்தி 8.55 கிலோ நாளொன்றுக்கு உள்ளது. இதுவே நாட்டின மாடுகளின் பால் உற்பத்தி 3.44 கிலோவாக உள்ளது. இந்தியாவில் அதிக அளவில் பால் உற்பத்தி செய்யும் மாநிலங்களாக உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், ஆந்திரா உள்ளன. இவை ஐந்தும் சேர்ந்து 53.08% அளவு பாலை உற்பத்தி செய்கின்றன. இந்தியாவின் பால் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்கு 4.47%. தமிழ்நாட்டில் நாளொன்றுக்கு ஒரு தனி நபருக்கு கிடைக்கக்கூடிய பாலின் அளவானது 369 கிராமாக உள்ளது. இந்தியாவில் நுகர்வோரின் விருப்பங்களும் நுகரும் முறையும் கடந்த 20 ஆண்டுகளில் மிகவும் மாறி வருகிறது. கிராமம் மற்றும் நகரங்களில் மக்கள் பயிர் வகைகளிலிருந்து கால்நடை பொருட்களை நுகர ஆரம்பித்துள்ளனர். சராசரியாக உணவுக்கூடையில் கால்நடை பொருட்களுக்கான செலவு 25% உள்ளது. கிராமப்புறங்களில் 1999-2000 முதல் 2022-23 வரையிலான காலகட்டத்தில் தானியங்கள் மற்றும் தானிய மாற்று வகைப்பட்ட உணவுப் பொருட்களின் மீதான குடும்ப செலவு 22.2% 4.9% குறைந்துள்ளது. நகரப்புறங்களில் இதே காலகட்டத்தில் 12.4% 3.6% குறைந்துள்ளது.
இதே காலகட்டத்தில் கிராமப்புறங்களில் பால் மற்றும் பால் பொருட்களின் மீதான செலவானது 8.75% 8.3%ஆகவும், நகர்ப்புறங்களில் 8.6% 7.2% உள்ளது. இந்தியாவில் இதே காலகட்டத்தில் கிராமப்புறங்களில் இறைச்சி, முட்டை மற்றும் மீன் பொருட்களின் மீதான செலவானது 3.32% 4.91%ஆகவும், நகர்ப்புறங்களில் 3.13% 3.57% உயர்ந்துள்ளது. தமிழ்நாடு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டோமானால் தமிழ்நாட்டில் 9.52 மில்லியன் மாடுகளும் 5 லட்சம் எருமைகளும் 4.5 மில்லியன் செம்மறி ஆடுகளும் 9.89 மில்லியன் வெள்ளாடுகளும் 120.78 மில்லியன் கோழிகளும் உள்ளன. தமிழ்நாடு இந்தியாவின் கால்நடை வளத்தில் 4.56% கொண்டுள்ளது. இந்தியாவின் பால் உற்பத்தியில் தமிழ்நாடு 4.77%ஐயும் இறைச்சி உற்பத்தியில் 7.21% கொண்டுள்ளது. இந்தியாவின் கால்நடை பொருட்களின் மொத்த மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்கு 5.43% பால் உற்பத்தியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 2005-06 54.74 லட்சம் மெட்ரிக் டன்னாக இருந்த பாலின் அளவானது 2019-20 87.62 லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்தது. இதுவே 2022-23 10.32 மில்லியன் டன்னாக உயர்ந்தது. தனிநபருக்கு தமிழ்நாட்டில் நாளொன்றுக்கு கிடைக்கும் பாலின் அளவானது 369 கிராம் ஆகும். தற்பொழுது பொருளாதார கணக்கீட்டை பற்றி பார்ப்போம். பண்ணையாளர்கள் தங்களின் பண்ணைகளில் தாங்களாகவே பொருளாதார கணக்கீடு செய்யும் பொழுது எந்தெந்த பொருளுக்கு அதிகம் செலவு செய்யப்பட்டுள்ளது, அதன் மூலம் செய்த செலவிற்கேற்ற வருமானம் வருகிறதா என்பதை சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். இதன் மூலமாக அதிக செலவினங்களை குறைக்கவும் வருமானத்தை பெருக்கவும் வழி ஏற்படுகிறது. இதனால் பண்ணையின் லாபம் அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. மேலும் இவ்வகை கணக்கீடுகள் பண்ணையாளர்கள் வங்கியில் கடனுதவி பெற பெரிதும் உதவியாக இருக்கும். இவற்றுடன் மற்ற பண்ணையாளர்களுக்கும் பண்ணை தொழில் தொடங்க உள்ளவர்களுக்கும் பண்ணை தொழிலின் பொருளாதார நிலையை அறியவும் இவ்வகை கணக்கீடுகள் உதவி புரிகின்றன. கால்நடை வளர்ப்பு பொருளாதாரமானது அனுமானங்கள், நிலையான முதலீடு, நிலையான செலவுகள், மாறுபடும் செலவுகள் மற்றும் வருமானம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். நாம் அவற்றை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
அனுமானங்கள். அனுமானங்களில் நாம் எந்த வகையான இனத்தை வாங்கப் போகிறோம், பால் கறக்கும் அளவு, எவ்வளவு தீவனம் போட போகிறோம், தீவனத்தின் விலை, தேவைப்படும் வேலையாட்களின் எண்ணிக்கை, அவர்களுக்கான எவ்வளவு செலவு, மருத்துவ மற்றும் காப்பீடு செலவு போன்றவற்றை பொறுத்து தான் எந்த ஒரு பொருளாதாரமும் அமையும். அனுமானங்களில் இவை எல்லாமே இருக்கும். அடுத்ததாக நிலையான முதலீடு. எந்த ஒரு தொழிலிலும் சில பெரிய செலவுகளை ஆரம்பத்தில் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். கறவை மாடுகள் வாங்குவது, அவற்றிற்கான கொட்டைகள் அமைப்பது, குடிநீர் மற்றும் மின்சார வசதிகள் செய்வது போன்றவை இதில் அடங்கும். இந்த வகையான செலவுகளை பண்ணையில் ஆரம்பத்தில் ஒரு முறை மட்டுமே செய்தால் போதும். நிலையான செலவினங்கள். இந்த வகை செலவுகள் பண்ணையின் உற்பத்தி அளவை பொறுத்து மாறுபடாது. பண்ணையில் உற்பத்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிலையான செலவினங்கள் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். இந்த நிலையான செலவினங்களில் நிரந்தர முதலீட்டின் மீதான வட்டி, கட்டடம் மற்றும் உபகரணங்களின் தேய்மானம் மற்றும் காப்பீட்டு செலவுகள் போன்றவை அடங்கும். மாறுபடும் செலவினங்கள். பண்ணையில் செய்யப்படும் உற்பத்தியின் அளவினை பொறுத்து இந்த வகை செலவுகள் மாறுபடும். தீவனம் மற்றும் மருந்து செலவுகள், தடுப்பூசிகள் போன்றவை இதில் அடங்கும். வருமானம். கறவை மாடு வளர்ப்பில் வருமானமானது பால் மற்றும் கன்றுக்குட்டிகளை விற்பதன் மூலம் கிடைக்கும். தற்பொழுது நாம் 10 கலப்பின கறவை மாடுகளை ஒரு வருடம் வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் பொருளாதாரத்தை பற்றி சற்று பார்ப்போம். முதலில் அனுமானங்கள். 10 லிட்டர் பால் தரும் கலப்பின கறவை மாட்டின் விலை ரூபாய் 70,000 என்று எடுத்துக்கொள்கிறோம். கறவை மாடுகளுக்கான இடவசதி ஒரு மாட்டிற்கு 60 சதுரடி ஆகும். கொட்டையை கட்ட ஒரு சதுரடிக்கு ரூபாய் 800 செலவாகும். ஒரு மாட்டிற்கு தேவைப்படும் உபகரணங்களுக்கான செலவு ரூபாய் 300 ஆகும். கட்டடங்கள் மற்றும் உபகரணங்கள் மீதான தேய்மானம் ஆண்டொன்றிற்கு முறையே 10 மற்றும் 12% எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த 10 கறவை மாடுகளை பார்த்துக்கொள்ள ஒரு வேலையாள் தேவைப்படும். அவருக்கு வருடத்திற்கு ரூபாய் 1,20,000 ரூபாய் செலவு தேவைப்படும். காப்பீட்டு செலவானது கறவை மாடுகளின் விலையில் 6% ஆகும். கறவை மாடானது பால் கறக்கும் காலங்களில் 4 கிலோ அடர் தீவனமும் பால் வற்றிய காலங்களில் 1.5 கிலோவும் உண்ணும். 1 கிலோ அடர் தீவனத்தின் விலை ரூபாய் 28 ஆகும். கறவை மாடுகளுக்கு தேவைப்படும் பசுந்தீவனம் ஒரு ஏக்கரில் ரூபாய் 30,000 செலவில் பயிரிடப்படுகிறது. கறவை மாட்டிற்கு நாளொன்றுக்கு 4 கிலோ உலர் தீவனம் ரூபாய் 5 என்ற செலவில் தேவைப்படும். உற்பத்தி செய்யப்படும் பாலானது ரூபாய் 40 என்ற விலையில் விற்கப்படுகிறது. நிலையான முதலீடு. 1. 10 கறவை மாடுகளின் விலை ரூபாய் 70,000 என்ற அளவில் 7 லட்சம் ரூபாய். கறவை மாட்டிற்கான கொட்டகை அமைக்க ஆகும் செலவு ஒரு மாட்டிற்கு 60 சதுரடி ரூபாய் 800 ஒரு சதுரடிக்கு என்ற அளவில் 4,80,000 ரூபாய். உபகரணங்களுக்கான செலவு ஒரு கறவை மாட்டிற்கு 300 ரூபாய் என்ற அளவில் 3000 ஆகும். இவை எல்லாவற்றையும் சேர்க்கும் பொழுது மொத்த முதலீட்டிற்கான செலவானது 11,83,000 ரூபாய் ஆகும். இதுதான் இந்த பண்ணையில் செய்யப்படும் முதலீடாகும். தற்பொழுது செலவினங்களை பற்றி பார்ப்போம். முதலில் நிலையான செலவினங்கள். நிலையான செலவினங்களில் முதலில் நிலையான முதலீட்டின் மீதான வட்டி 12% வருடத்திற்கென்ற அளவில் 1,41,960 ஆகும். கட்டடங்களுக்கான தேய்மானம் 10% என்ற அளவில் 48,000 ரூபாய் ஆகும். உபகரணங்கள் மீதான தேய்மானம் 20% என்ற அளவில் ரூபாய் 600 ஆகும். காப்பீட்டு செலவு மாட்டிற்கு 6% என்ற அளவில் 42,000 ஆகும். வேலையாள் செலவு ரூபாய் 10,000 மாதத்திற்கு என்ற அளவில் 1,20,000 ஆகும். மொத்த நிலையான செலவுகள் 3,52,560 ஆகும். இந்த நிலையான செலவுகள் நம் பால் உற்பத்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்துதான் ஆக வேண்டும். அதனால்தான் அவற்றை நிலையான செலவினங்கள் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக மாறுபடும் செலவினங்கள். அடர்தீவன செலவானது ஒரு மாட்டிற்கு 4 கிலோ என்ற அளவில் பால் கறக்கும் காலங்களான 280 நாட்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பால் வற்றிய 85 நாட்களுக்கு 2 கிலோ என்ற அளவில் கொடுக்கப்படுகிறது. மொத்தமாக 12,900 கிலோ தேவைப்படும். கிலோ 28 என்ற அளவில் 3,61,200 ரூபாய் ஆகும். பசுந்தீவன பயிரிடும் செலவு ஒரு ஏக்கரில் 30,000 ரூபாய் ஆகும். உலர் தீவன செலவு 4 கிலோ ஒரு மாட்டிற்கு 365 நாட்கள் 10 மாட்டிற்கு என்ற அளவில் 14,600 கிலோ ஆகும். இதன் விலை ரூபாய் 5 பர் கிலோ ஆகும். இதற்காகும் மொத்த செலவு 73,000 ஆகும். மருத்துவ செலவுகள் மாட்டிற்கு 1000 என்ற அளவில் 10,000 ஆகும். மின்சார செலவுகள் ரூபாய் 2,400 ஆகும். இதர செலவுகள் மாட்டு ஒன்றிற்கு 500 ரூபாய் என்ற அளவில் 5,000 ஆகும். மொத்த மாறுபடும் செலவுகள் 4,81,600 ஆகும். மொத்த செலவுகளானது நிலையான செலவினங்கள் மற்றும் மாறுபடு செலவினங்கள் இரண்டும் சேர்ந்ததாகும். மொத்த செலவுகள் ரூபாய் 8,34,160 ஆகும். அடுத்ததாக வருமானம். 10 கறவை மாடுகள் மூலம் பால் விற்பனையானது ஒரு மாட்டிற்கு 10 லிட்டர் 280 நாட்கள் 10 மாடுகள் ரூபாய் 40 பர் லிட்டர் என்ற அளவில் 11,20,000 ஆகும். எரு விற்பனை மற்றும் காலி கோணி பைகள் விற்பதன் மூலம் ஒரு மாட்டிற்கு ரூபாய் 500 வருடத்திற்கு கிடைக்கும். இதன் மூலம் ரூபாய் 5,000 வருமானம் வரும். மொத்த வருமானமானது 11,25,000 ரூபாய் ஆகும். நிகர வருமானமானது மொத்த வருமானத்திலிருந்து மொத்த செலவுகளை கழிப்பதன் மூலம் கிடைக்கும். 10 கலப்பின கறவை மாடுகள் வளர்ப்பதன் மூலம் வருடத்திற்கு நிகர வருமானம் 2,90,834 என்ற அளவில் கிடைக்கும். ஒரு கறவை மாட்டிற்கு நிகர வருமானம் ஆண்டொன்றிற்கு 29,084 ரூபாய் கிடைக்கும்.
என்ன முத்தழகு, கறவை மாடுகளுக்கான பண்ணை பொருளாதாரம் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை பராமரிப்பு பொருளியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எம். பிரபு அவர்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கவனமா கேட்டியா?
நல்லாவே கேட்டுக்கிட்டேன். கால்நடை வளர்ப்பு பொருளாதாரங்கிறது அனுமானங்களை வச்சுதாங்கிறத இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா முத்தழகு, நாம இந்த கணக்கீடுகளை முறையா கடைப்பிடிச்சாதான் வருமானத்தை பெருக்க முடியும்.
அதோட நம்ம கிட்ட கையில காசு இல்லாம போனா கூட வங்கியில கடனுதவி வாங்கிடணும்னா இந்த பொருளாதார கணக்கீடுகள் ரொம்ப உதவியா இருக்கும்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்லையே முத்தழகு, விவரங்களை கவனமாத்தான் கேட்டிருக்க. இனி வேளா வேளைக்கு சரியா தீவனத்தை போட்டு பால் உற்பத்திய அதிகமாக்கிடுவ, அப்படிதானே?
பின்ன இனி பாருங்க, எங்க பண்ணையில பொருளாதார நடவடிக்கைகளை சரியா கடைபிடிச்சு செலவை குறைச்சு வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறோம்னு.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
வேளாண் திட்டம். பிரதம மந்திரியின் கிசான் மான்தன் யோஜனா. பிரதம மந்திரியின் கிசான் மான்தன் யோஜனா திட்டமானது விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தால் 2 ஹெக்டேருக்கும் குறைவான நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு அவர்களின் முதுமை காலத்தில் சமூக பாதுகாப்பை வழங்குவதற்கான தன்னார்வ பங்களிப்பு திட்டமாக செயல்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3000 ஓய்வூதிய தொகையை அரசு வழங்கும். இத்திட்டத்தின் முக்கிய அம்சங்களாவன: இது 18 முதல் 40 வயது வரையிலான விவசாயிகளுக்கான தன்னார்வ பங்களிப்பு திட்டமாகும். மேலும் 60 வயதை எட்டும்போது ஓய்வூதிய தொகையாக மாதம் ரூபாய் 3000 வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்கள் வயது வரம்பின் அடிப்படையில் ரூபாய் 55 முதல் ரூபாய் 200 வரை மாதாந்திர பங்களிப்பாக செலுத்த வேண்டும். ஒவ்வொரு மாதமும் பதிவு செய்த தேதியில் மாதாந்திர பங்களிப்பு செலுத்த வேண்டும். மேலும் பயனாளிகள் தங்கள் பங்களிப்பை காலாண்டு, அரையாண்டு, ஆண்டு அடிப்படையில் செலுத்த விருப்ப வாய்ப்புகள் வழங்கப்படும். ஒவ்வொரு மாதமும் நிதிக்கு ஒரு தனி பங்களிப்பை செலுத்தும் போது வாழ்க்கை துணையும் தனி ஓய்வூதிய தொகையான 3000 ரூபாயை பெற தகுதியுடையவர். ஓய்வூதிய வயதிற்கு முன் பயனாளி இறந்துவிட்டால் வாழ்க்கை துணையாக உள்ளவர்கள் மீதி பணத்தை செலுத்துவதன் மூலம் இத்திட்டத்தில் தொடரலாம். வாழ்க்கை துணை இல்லையெனில் மொத்த பங்களிப்பும் வட்டியுடன் சேர்த்து பரிந்துரைக்கப்பட்டவரிடம் வழங்கப்படும்.
ஓய்வூதிய தேதிக்கு பிறகு மரணம் ஏற்பட்டால் வாழ்க்கை துணைக்கு 50% ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியமாக பெறப்படும். பயனாளிகள் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வழக்கமான பங்களிப்புகளுக்கு பிறகு திட்டத்திலிருந்து வெளியேறலாம். வெளியேறும்போது தற்போதைய சேமிப்பு வங்கி விகிதங்களுக்கு நிகரான வட்டியுடன் பயனாளிக்கு முழு பங்களிப்பும் திருப்பி அளிக்கப்படும். இத்திட்டத்தின் பயனாளிகள் தங்கள் பங்களிப்பை நேரடியாக தங்கள் வங்கி கணக்குகளிலிருந்து தானாக பற்று வைக்க அனுமதிக்கும் வழிவகை உள்ளது. வழக்கமான பங்களிப்பை செய்ய தவறினால் பயனாளிகள் நிலுவைத் தொகையை பொருந்தக்கூடிய வட்டியுடன் செலுத்துவதன் மூலம் பங்களிப்புகளை முறைப்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள். இத்திட்டத்திற்கு தகுதியானவர்கள் அனைத்து சிறு மற்றும் குறு விவசாயிகள், அதாவது 2 ஹெக்டேருக்கும் கீழ் நிலம் வைத்திருப்பவர்கள், 18 வயதிலிருந்து 40 வயதுக்கு இடைப்பட்டவர்கள். தேசிய ஓய்வூதிய திட்டம், ஊழியர்களின் மாநில காப்பீட்டு கழக திட்டம், ஊழியர்களின் நிதி அமைப்பு திட்டம் போன்ற பிற திட்டங்களின் கீழ் ஏற்கனவே பதிவு செய்துள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகள் இத்திட்டத்திற்கு தகுதி பெற மாட்டார்கள்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அத்திப்பழ சாகுபடி தொழில்நுட்பங்கள். அத்திப்பழம் மல்பெரி குடும்பத்தை சேர்ந்தது. இதன் தாயகம் மேற்கு ஆசியாவாகும். உலகின் 58% அளவிலான அத்திப்பழ உற்பத்தி ஸ்பெயின், துருக்கி, எகிப்து மற்றும் அல்ஜீரியா போன்ற நாடுகளில் செய்யப்படுகின்றது. இந்தியாவில் பெரும்பாலும் மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சாகுபடி செய்யப்படுகின்றது. அத்தி பழங்களாகவும் உலர் பழங்களாகவும் உட்கொள்ளப்படுகின்றது. பெரும்பாலும் 80% உலர்ந்த பழங்களாகவே உட்கொள்ளப்படுகின்றது. இப்பழத்தில் கலோரி, புரதம், கால்சியம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. அத்திப்பழத்தின் ரகங்கள் மற்றும் வகைகளாவன: பூக்களின் அமைப்பு மற்றும் அதன் மகரந்த சேர்க்கையை பொறுத்து அத்தி 4 வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றது. உண்ணக்கூடிய அத்தி, ஸ்மிரினா அத்தி, சான் பெட்ரோ அத்தி, கேப்ரி அத்தி. அத்தி மரங்கள் ஏறக்குறைய 6 முதல் 8 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். இதன் வேர் அமைப்பானது ஆழமற்றவையாகும். இம்மரம் மண்ணிலுள்ள உப்புத்தன்மையை பொறுத்து கொள்ளும் தன்மையுடையது. குறிப்பாக லேசான மணல் கலந்த மண்ணில் பயிரிடும் போது இச்செடியின் வேர்கள் நூற்புழுக்களின் பாதிப்பிற்கு உள்ளாகின்றது. அத்தி மரத்தின் வளர்ச்சி பெரும்பாலும் அதன் வகைகளை பொறுத்தே இருக்கும். இம்மரத்தின் இலைகள் பச்சை நிறத்திலும் பெரியதாகவும் ஒன்றன் பின் ஒன்றாகவும் இருக்கும். அத்திப்பழம் சைக்கோனியம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்பழங்கள் சிறியதாக இருக்கும். அத்தி மரங்கள் வளர்ப்பதற்கு காரத்தன்மை இல்லாத மணற்பாங்கான களிமண் சிறந்த மண் வகையாகும். நன்கு வடிகால் வசதி கொண்ட செம்மண் அத்தி சாகுபடிக்கு ஏற்றது. மண்ணின் கார அமிலத்தன்மை 7 முதல் 8 ஆகவும் தோராயமாக 1 மீட்டர் ஆழமும் இருக்க வேண்டும். அத்தி மரம் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது.
ஏப்ரல் முதல் ஜூன் மாதங்களில் வெப்பம் மற்றும் வறண்ட காற்றிலுள்ள பகுதிகளில் இம்மரங்கள் நன்கு செழித்து வளரக்கூடியதாகும். நிலம் தயாரித்தல் மற்றும் நடவு செய்தல் பற்றி அறிந்து கொள்வோம். வேர்விட்ட குச்சிகளை நடவு செய்வதற்கு முன் நிலத்தை நன்கு உழுது சமப்படுத்த வேண்டும். நடவு செய்வதற்கு குறைந்தது ஒரு மாதத்திற்கு முன்பே 60 சென்டிமீட்டர் அளவுள்ள குழிகளை தோண்ட வேண்டும். வறண்ட பகுதிகளில் இடைவெளியை குறைத்து நடவு செய்யலாம். நடவு குழியில் ஆழம் 2 முதல் 4 அங்குலம் வரை இருக்க வேண்டும். செடிகளை செங்குத்தாக வைக்க வேண்டும். வேர் சேதத்தை தவிர்க்க குச்சிகளை கவனமாக கையாள வேண்டும். செடிகள் 1 மீட்டர் உயரம் வளர்ந்தவுடன் முதன்மை கிளைகளை விட்டுவிட்டு அதன் பின்னர் வளரும் பக்க கிளைகளை தகுந்த இடைவெளியில் சுற்றிலுமாக வளருமாறு பராமரிக்க வேண்டும். வெயில் காலத்தில் காய்கள் முதிர்ச்சி நிலை அடைவதற்கு ஏற்ப 4 முதல் 5 மாதங்களுக்கு முன்பாகவே கவாத்து செய்தல் வேண்டும். செடிகளுக்கு உரமிடுதல் முக்கியமாக மண்ணின் வகை, ஊட்டச்சத்து அளவுகள் மற்றும் பயிரின் தேவைகளை பொறுத்ததாகும். அத்தி செடிகள் காரத்தன்மையுடைய மண்ணிலும் நன்றாக வளரும். எனவே 6க்கு குறைவாக இருந்தால் வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளில் செடிகளுக்கு சுண்ணாம்பு சத்து தேவைப்படும். மணல் கலந்த மண் மற்றும் வறண்ட சூழலுள்ள பகுதிகளில் பயிரிட்டால் நடவு செய்த முதல் 2 வருடங்கள் மற்றும் வெயில் காலத்திலும் அதிக அளவு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். கோடை காலத்தில் மரங்களில் அத்தி செடிகளுக்கு 4 முதல் 5 நாட்களுக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். பருவமழையின் பொழுதும் பழம் பழுக்கும் பொழுதும் அத்தி செடிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்யக்கூடாது. அத்திப்பழங்கள் உண்ணும் தரத்துடன் இருக்க வேண்டும். அதற்கு முழுமையாக பழுத்த பழங்களை அறுவடை செய்ய வேண்டும். பழுத்த பழங்கள் கழுத்து பகுதியில் சிறிது சுருங்கி மென்மையாக மாறிவிடும். பழங்கள் கழுத்தில் வாடும்போது அறுவடை செய்யப்படலாம். நடவு செய்த 2 ஆண்டுகளுக்கு பிறகே பழங்கள் அறுவடை செய்யலாம். செடிகள் நடவு செய்த 3ஆம் ஆண்டில் மட்டுமே வணிக ரீதியான விளைச்சலை தரும். பிப்ரவரி, மார்ச் மாதங்கள் முக்கிய அறுவடை காலமாகும். அதைத் தொடர்ந்து கோடை காலம் வரை அறுவடை செய்யலாம். பொதுவாக பழங்கள் 2 அல்லது 3 நாட்கள் இடைவெளியில் கைகளால் அறுவடை செய்யப்படுகின்றன. ஒரு அத்தி மரத்தின் விளைச்சல் தோராயமாக 180 முதல் 360 பழங்கள் இருக்கும். நன்கு பராமரித்தால் ஒரு ஹெக்டேருக்கு 12 டன் பழங்கள் அறுவடை செய்யலாம். அத்திப்பழம் இயற்கையில் மிகவும் அழுகும் தன்மை கொண்டது. அவை நீண்ட தூரத்திற்கு கொண்டு செல்ல ஏற்றதல்ல. பழத்தில் வாய்ப்பகுதி திறந்திருப்பதால் பழங்கள் அறுவடைக்கு பிறகு எளிதில் உடைந்து வீணாகிவிடும். பழங்கள் தொலைதூர சந்தைகளில் எடுத்து செல்வதற்கு முழு முதிர்ச்சிக்கு முன்னதாகவே அறுவடை செய்யப்பட வேண்டும். அதில் பழுத்த பழங்களை உள்ளூர் சந்தைகளிலேயே விற்கலாம். உகந்த முதிர்வு நிலையில் பறிக்கப்படும் பழங்கள் அறுவடை முடிந்த 6 மணி நேரத்திற்குள் குளிர்ந்த 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 20 நாட்களுக்கு வைத்திருக்க வேண்டும். இதேபோல் பழங்களை 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 7 நாட்களுக்கும் 20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 2 அல்லது 3 நாட்களும் பாதுகாக்கலாம். இதில் நல்ல நிறம் மற்றும் சுவை கொண்ட முதிர்ச்சி அடைந்த அத்திப்பழங்கள் பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன.
ஜாம், உலர் அத்தி, பாகு, அத்திப்பொடி போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு அத்தியில் மதிப்பு கூட்டிய பொருட்களை தயாரித்தும் லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.